அஸ்லாம் வலைக்கும் ஓ ரஹமத்துல்லாஹி ஓ பரகாத்துஹூ நம்மை படைத்த ரஷகனுக்காக நிறைவேற்றப்படும் சிற வணக்கம் ரபியாவின் காபு அல் அஸ்லமி ரதி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் கூறினார்கள் ஒருநாள் நான் அல்லாஹுடை தூதர் சல்லல்லாஹுலைய் வல்லம் அவர்களுடன் தங்கியிருந்தேன் அவர்கள் இரவு தொழுகைக்காக எழுந்தபோது இயற்கை கடனை நிறைவேற்றிய பின் துப்புரவு செய்து கொள்வதற்கு அங்க செய்து கொள்வதற்கும் தண்ணீர் கொண்டு சென்றேன் அப்போது நபிசல்லாஹ் அலைவசலம் அவர்கள் என்னிடத்திலே ஏதேனும் கேட்பீராக விரும்பியதை அதை கோருவீராக என்று என்னிடம் சொன்னார்கள் உடனே நான் சொர்க்கத்தில் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று கோருகிறேன் என்றேன் அதற்கு ஏதாவது கோருவீராக இது அல்லாத ஏதாவது தேவை இருந்தால் கேட்பீராக என்றார்கள் நான் இல்லை அதுதான் என்னுடைய தேவை என்று சொன்னேன் அதற்கு நமிசல்லாஹாஹ் அலையூஸ்லம் அவர்கள் அப்படியானால் உனது கோரிக்கை நிறைவேற அதிகமாக படைத்த ரஷகனுக்கு சிறவணக்கம் செய்து எனக்கு உதவுவீராக என்று சொன்னார்கள் இந்த செய்தி ஸ்வஹ முஸ்லீமில் எட்டு நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் சொர்க்க வாழ்வை அடைந்து கொள்வதற்கு மிக பெரிய துணை நிற்கக்கூடிய ஒரு சாதனமாக அவர் தன்னை படைத்த ரஷகனுக்கு செய்கின்ற அந்த சிறவணக்கம் ஒரு காரணமாக அமைந்துவிடுகிறது ஒரு மனிதர் சிரவணக்கன் செய்வதற்கு உண்டான வசனத்தை ஓதி சிரவணக்கம் செய்தால் ஷெய்தான் கொண்டே அங்கிருந்து விலகி விடுகிறான் எனக்கு ஏற்பட்ட கைசேதமே மனிதன் சிரவணக்கம் செய்யும்படி ஏவப்பட்டு அவன் செய்து முடித்து விட்டான் அவனுக்கு சொர்க்கம் இருக்கிறது நானும் சிறவணக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டேன் ஆனால் மறுத்துவிட்டேன் எனக்கு நரகம் இருக்கிறது என்று ஷெய்தான் கூறுகின்ற இந்த செய்தி அபுஹுரை ரதி எல்லாகு அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு என்ற நூலிலே எட்டு ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சிறவணக்கம் என்று சொல்லப்படக்கூடிய சஜிதா இஸ்லாமிய பார்வையில் மிகுந்த சிறப்புக்குரியது என்சான் உடம்பையும் கூடி குறுகி ஏழு உறுப்புகள் தரையிலே படுமாறு தங்களை படைத்த இஷகனாகிய அல்லாவுக்கு மட்டுமே மனிதர்கள் செய்கின்ற வணக்கம் அந்த வணக்கத்திற்கு தான் சஜிதா என்ற அரபியிலேயும் தமிழிலே சிறவணக்கம் என்றும் சொல்லப்படுகிறது சஜிதா என்ற சிறவணக்கம் மனிதன் காட்டக்கூடிய பணிவுகளில் இறுதி எல்லை கோடு அல்லது மரியாதைகளில் உச்சகட்ட நிலை என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது உச்சகட்ட பணிவாக இருக்கின்ற அந்த சிறவணக்கத்தை அல்லாஹ் விரும்புகிறான் வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அவர்கள் தங்களுடைய இரட்சகனை நின்றவர்களாகவும் சிரம் பணிந்தவர்களாகவும் இரவெல்லாம் வணங்குவார்கள் அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து சூரத்துல் ஃபுர்கான் வசனம் அறுபத்தி நான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இப்படி நம்மை படைத்த ரஷகனுக்கு சிறவணக்கம் செய்கின்ற இந்த வணக்கம் ஒரு மிகப்பெரிய பண்பாக உயரிய வணக்கமாக கருதப்படுகிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் அதிகமான முறையிலே நம்மை படைத்த ரஷகனுக்காக வேண்டி சஜிதா செய்தோம் என்று சொன்னால் சிறவணக்கம் செய்தோம் என்று சொன்னால் அது நம்மை சொர்க்கத்தில் நுழைவதற்கு தகுந்த காரணமாக அமைந்துவிடும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நம்மை படைத்த ரஷகன் ஆகிய அண்ணாவிற்கு அதிகம் அதிகம் சிறவணக்கம் சஜிதாக்கள் செய்கின்ற வாய்ப்பை நாம் நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொள்ள வேண்டும் எல்லாம் பல்ல அல்லா அருள்வாலிப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி அவர் காத்து